மாலையில் மஞ்சள் மாலை, அதாவது மஞ்சளால் ஆறப்பட்ட செய்யப்பட்ட ஒரு மாலை அணிவதால் என்ன சிறப்பு, அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டிய இந்த மஞ்சள் டர்மரிக் மாலை, டர்மரிக்கை வந்து பார்த்திங்கன்னா மாலையாக மாற்றிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மணி ஃப்ள இம்போர்ட் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது இல்லை தொடர்ந்து என்னால் இதெல்லாம் போட முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது ஒன் ஹவர் இந்த கழுத்தில் போட்டிருந்தீங்கன்னாக்கா நம்மளோட சக்கரங்கள் பிளாக்காக இருந்தாலும் சரி, ம மணிப்புரகம் பிளாக்காக இருந்தாலும் சரி, இந்த அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு மந்திரம் இருக்குது, ஸ்ரீ சக்தி வர வர சுவாக, அவ்வளோதான். இந்த இந்த மணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டோட்டலாக நீங்கள் வந்து மாலையில் போடணும்னு கூட அவசியம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சு நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு இதை கண்ணில் முழிச்சாலே போதும். ஸோ இந்த மாலையில் மாலையை நான் ஆக்டிவேட் பண்ணி தரதுனால நான் சொன்னேன். மற்றபடி வெறும் மஞ்சள் கிழங்குல நம்ம காலையில் எழுந்திரிச்சு முழிச்சு பாருங்க, ஐயோ மஞ்சள் லேடிஸ் ஆச்சு, அவங்கள சக்தி இல்லாத சிவம் கிடையாது, சிவம் இல்லாத சக்தி கிடையாது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பகுதி மிக முக்கியமானது, தெய்வீக பணியோடு. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசுகிறோம். தெய்வீகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் உருண்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆறு மாதிரி. அந்த புனித ஆற்றலை மிகவும் புனிதமாக மாற்றிக்கொள்வதற்கு எப்படி, நம்மளுடைய தடைகளை உடைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல ஆதி காலத்துலேருந்தே டிவைன் அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம போடுற மாலை, டிவைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற மணிகள், டிவைன்னா நம்ம கட்டுற கயிறு. நல்லா எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, என்னப்பா ஒரு சாதாரண ஒரு கயிறு நம்ம கையில் கட்டுறோம், கட்டினா அவ்வளோ பெரிய சக்தியா? இந்த மணி கட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே அங்கே ஒரு உருளை உண்டு உருண்டு கொண்டு இருக்கும் சக்தி. இந்த ஃபைவ் எலமெண்ட் சக்தி பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கையில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கனாலே இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு உருவம் அருவம் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் முனிவர்கள்லாம் தண்டைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. கை இப்படி இருக்கும், அதை கையில் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா எல்லோரும் நினச்சிருப்பாங்க அது வந்து கை வலிக்குது அதனால் அதை வச்சுட்டு உட்காந்துருக்காரு முனிவர். அப்படி கிடையாது. இந்த இடத்துல ஒரு உயிராற்றல் ஒரு பொருள் ஒரு பாயிண்ட் ஒன்று வறுமை புள்ளி ஒன்று இருக்கும். அதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா நம்மளுடைய ஞான சக்தி கூட போயிட்டே இருக்கும். அவங்க ரொம்ப நாள் நீண்ட தவம் இருக்க முடியும், சக்தி மேலேருந்து இருக்க முடியும். இந்த இடத்துல அந்த பாயிண்ட் இருக்கும். அப்போது நீங்கள் அந்த அந்த தண்டை அப்படி வச்சுருப்பாங்க இல்லையா, முனிவர்கள்லாம் கையில் வச்சுருப்பாங்க. அது வந்து கையை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இப்படியே வச்சுருந்தோம்னாக்கா கை வலிக்குங்கிறதுக்காக வச்சுக்கல. அந்த யூ ஷேப்புக்கு கீழே ஒரு சின்ன ஒரு அழுத்துற மாதிரி ஒரு ஒரு முள் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு மேடு. அந்த மேடை அவங்க கையை அப்படி வச்சுருப்பாங்க. அந்த மேடை இதை அமுக்கி பிடிச்சிருக்கும். அப்போது அந்த அஞ்சு சக்தி விரல்லேருந்து அவங்களுக்கு காற்றுல இருக்கக்கூடிய எனர்ஜியை அந்த கை இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஒரு சுழற்சி இருக்கும், உடம்பு மூறா சக்கரங்களுக்கு சக்தி எட்டிக்கிட்டே இருக்கும். இதான் வந்து அது கையில் வச்சுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், இந்த இடத்துல ஒரு முக்கியமான புள்ளி இருக்கும். அதனால தான் என்னப்பா மணி போடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கயிறு கட்டுறது, இந்த கயிறில் எப்பொழுதுமே எனர்ஜி சுற்றிக்கிட்டே இருக்கும், எலக்ட்ரோஃபீல்ட். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் கயிறு கட்டுற முறை வந்தது. நம்ம இந்த மாதிரி காப்பு போடுற விஷயங்கள், நம்ம அணிகலங்கள், ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான மாலை, மாலையிலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ருத்ராஜ மாலை இருக்குது, தெய்வீக மாலை இருக்குது, ஸ்படிக மாலை இருக்குது, ருத்ரத்திலே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஃபேமஸாக இருக்கக்கூடிய கருங்காலி, செங்காலி, அதே மாதிரி தேவதாரு மாலை, அதேமாதிரி கிட்டத்தட்ட மாலைகள் நிறையா இருந்தாலும் பவித்திரம் அதாவது சொல்லுவாங்க, அதாவது மங்களகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மங்களகரம்ங்கிற வார்த்தைக்கு பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு உரிய விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பெண்கள் வந்து மஞ்சள் பூசி குளிக்கிற காலங்கள்லாம் போயிடுச்சு. மஞ்சள்ங்கிற ஒரு விஷயம் பெண்களுக்கு உடம்புல எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கணும், ஆண்களுக்கும் இருக்கணும். ஆனால் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மங்களகரம் எப்படி இருந்திருக்கணும், ஏன்னா அவங்களுடைய தாலி அப்படிங்கிற ஒரு விஷயம் மஞ்சள் நான்காரில் கட்டினாங்க. இப்போ அதுவும் செயினாக மாறி போச்சு. ஸோ காலங்கள் மாற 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 புனிதத்துக்கான விஷயங்கள் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு, அதோட சக்திக்கான விஷயங்கள் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. ஸோ மாலையில் மஞ்சள் மாலை, அதாவது மஞ்சளால் ஆறப்பட்ட செய்யப்பட்ட ஒரு மாலை அணிவதால் என்ன சிறப்பு, அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டிய இந்த மஞ்சள் டர்மரிக் மாலை, டர்மரிக்கை வந்து பார்த்திங்கன்னா மாலையாக மாற்றிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற எல்லா மாலையும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சக்தி உண்டு. இது மங்களகரம் சொல்லுவாங்களே, எப்போ பார்த்தாலும் நம்ம பாசிட்டிவாக இருக்கும், திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பார்த்திங்கன்னா எல்லா மாலைக்குமே உண்டு. இதில் வந்து இது மஞ்சள்னால் செய்யப்பட்ட ஒரு மாலை. ஸோ இந்த மாலை என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு மனம். அதான் சொல்லுவாங்க சந்தனத்தை நெஞ்சில், அந்த காலத்தில் தான் நெஞ்சில் தடவை, சந்தனம் தடவிய மார்பில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த அங்கே வசீகரம் இருக்கும், அட்ராக்ஷன் இருக்கும். அதேமாதிரி தீய சக்திகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நார்மலாகவே மஞ்சள் டர்மரிக் நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேண்டமிக் சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், மஞ்சள்லாம் அரைச்சி ஸ்மெல் பண்ணுவோம், மஞ்சள் அரைச்சி வச்சுட்டு இருந்தோம். அப்போ நார்மலாகவே நம்மளுடைய எப்படி இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குதோ அதே மாதிரி கழுத்தலைகள், கழுத்துலையும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய, அதனால தான் மாலைகள் போட ஆரம்பித்தாங்க. கழுத்தில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் ஏன் பூ மாலை போட்டாங்கன்னா ரோஜாவுக்குள்ளே ஒரு அரோமா இருக்குது, அதெல்லாம் தூண்டப்படும், ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதேமாரி இந்த டர்மரிக் வந்து நம்மளை வந்து ஃபஸ்ட்டு கிருமி நாசினி, நம்மளை கிருமி ஜுரம் இந்த மாதிரியான தொற்று வியாதியிலேருந்து முத காப்பாற்றும் ஒன்று. டிவைன், எல்லா தெய்வத்துக்கும் பிடிச்ச ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா இந்த டர்மரிக். மஞ்சள் குங்குமம் இல்லாத சாமி கும்பிட்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு வெத்தலையில் மஞ்சள் துண்டு ஒன்று வச்சு கொடுத்துருப்பாங்க. நல்ல காரியம் இருக்கும்போது ஒரு நல்ல பரிமாண பாக்கு வெத்தலை மாற்றும் போது ஒரு மஞ்சள் துண்டு இருக்கும், பச்சை கற்பூரம் இருக்கும், அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ அது மங்களகரம். இது அப்படின்னாக்கா எனக்கு இதுன்னு ஸ்பெஷலாக சொல்லவே முடியாது. அனைத்திற்கும் இன்றைக்கி மங்களகரம்னா மங்களம் உண்டாகட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இந்த மாலை பொருந்தும். நல்ல வேளை இப்போதான் அழகாக இப்போ வந்து இந்த மஞ்சள் அவ்வளோ அழகாக செஞ்சு மாலையாகவே மாற்றிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க லே லேடிஸ் வந்து எப்போ வேணாலும் போடலாம். அந்த தீட்டு காலங்களில் மட்டும் அவுத்து வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஜென்ஸ் தாராளமாக அணியலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மணி ஃப்ள இம்போர்ட் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது இல்லை தொடர்ந்து என்னால் இதெல்லாம் போட முடியாதுன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கும்போது ஒன் ஹவர் இந்த கழுத்தில் போட்டிருந்தீங்கன்னாக்கா நம்மளோட சக்கரங்கள் பிளாக் ஆகிருந்தாலும் சரி, ம மணிப்புரகம் பிளாக் ஆகிருந்தாலும் சரி, இந்த அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு மந்திரம் இருக்குது, ஸ்ரீ சக்தி வர வர சுவாக, அவ்வளோதான். இதை நம்ம கா வந்து நம்ம எப்போ டைம் கிடைக்குதோ கையில் அப்படி வச்சுக்கிட்டு நம்ம நம்ம சக்தியை உருவேற்றுறது தான்.
ஸ்ரீ சக்தி, அதாவது மஞ்சள் வந்து சக்திக்குரியது. ஸ்ரீ சக்தி வர வர சுவாகா. உங்களால் ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்களேன். எப்பொழுதுமே நூற்றி எட்டு தடவை சொல்ல தேவையில்லை, இருபத்தி ஏழு தடவை சொன்னாலே போதுமான விஷயம். இல்லைன்னா ஒம்பது தடவை சொல்லிட்டா போதும். ஸ்ரீ சக்தி வர வர சுவாகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலையை அணிஞ்சோன்னு கேட்டிங்கன்னா செய்காரியம் போகிற காரியம் எல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மங்களம் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தேவைப்படுது. ஒரு பிஸ்னஸ்க்கு தேவைப்படுது, நல்ல காரியங்களுக்கு தேவைப்படுது. அதேமாதிரி நீங்கள் இந்த மா இந்த மஞ்சள் மாலையை யாருக்காவது நீங்கள் வந்து விசேஷ காலங்களில் வெத்தலையில் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நம்மளும் நல்லா இருப்போம். தானம், அதான் மஞ்சள் எப்படி வச்சு கொடுக்குறாங்க வெத்தலையில் வச்சு, அதுமாரி ஒரு வெத்தலையில் இந்த மாலையை நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்பாங்க. இதை வந்து நம்ம தான் போடணும் அப்படின்னு கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையில் எல்லா அம்மன் சிலைகளுக்கு போடலாம், எல்லாத்துக்கும் போடலாம். இப்போ சிவன் லிங்கத்துக்கு கூட இதை நீங்கள் போடலாம். ஏன்னா சிவசக்தி தான், அவங்களோட எல்லா எனர்ஜி இது. இவங்க தான் இவங்க தான் கிடையாது. ஃபோட்டோவுக்கு போடலாம், சிலையாக போடலாம், விக்கிரங்களுக்கு போடலாம். இதை வந்து தனித்து சொல்ல முடியாது. ஆனால் ஒரே வார்த்தை, மங்களம் உண்டாகட்டும். அதுக்குன்னா அந்த மஞ்சள். இந்த இதுக்கு தான் மஞ்சள் வாங்கினாதான் அப்படின்னு கிடையாது. வீட்டில் உள்ள மஞ்சள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளே இதுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும் தான். ஆனால் இந்த அவசர காலத்தில் மஞ்சளை தூக்கிட்டு போக முடியாமல் அந்த மலையாக நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ட்டு மாலையாக செஞ்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எத்தனையோ மாலைகள் நான் பார்த்தேன். ஆனால் இதை பற்றி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிறேன். அடுத்த பதிவில் நான் வந்து தேவதார் மாலையை பற்றி சொல்கிறேன். தேவதார் மாலை எப்படி யூஸ் பண்ணணும், எந்த நேரத்தில் வந்து அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும், எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறதெல்லாம் நான் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இது வெளியிலையும் கிடைக்கிது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே நம்பருக்கு வாங்கணும்னு கேட்டிங்கனாக்கா நான் அதே சேம் இந்த நம்ம ஆக்டிவேஷன் அந்த காலத்தில் கொடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து நவபாசனத்தோட சேரும். வெளியிலையும் நீங்கள் கிடச்சி தாராளம் வாங்கலாம், நம்மகிட்டையும் வாங்கலாம். ஸோ இது வந்து இது வந்து நிறைய பேர் கிடைக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து நான் அதை வாங்கி இதை கொடுக்கணும் அப்படின்னு. நம்ம டிவைன் ப்ராடக்ட் நம்ம மந்திராலயத்திலே கிடைக்கிது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இப்படி வேணும்னாக்கா ஆக்டிவேட் பண்ணி வச்சுருப்போம். உங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கொடுத்தீங்கன்னா அது அழகாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். ஸோ இன்றைக்கி வந்து மஞ்சள் மாலை மிகவும் மங்களகரம். என்றைக்குமே ஒரு விஷயத்தை மங்களகரத்தோடு ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மணி கையில் வச்சுட்டு ப்ரே பண்ணிவிட்டு எந்த இது வேணாலும் ஆரம்பிங்க. இதுக்கு வாங்கலைனாலும் கூட பரவாயில்ல, கையில் வெறும் மஞ்சளுக்கு நீங்கள் ஒரு முக்கியத்துவம் யாருமே கொடுக்கறது கிடையாது. மஞ்சளே பெண்கள் மறந்துட்டாங்க. நம்ம என்னைக்காவது விழி விழா காலங்களில் மட்டும்தான் என்ன பண்ணுறோம், மஞ்சளுக்கே நமக்கு ஞாபகம் வருது. பா மஞ்சள் வாங்கிட்டு வாங்கப்பா, நம்ம சாமிக்கு படைக்கணும். ம மஞ்சள்னால் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அந்த கண்ணில் முழிக்கணும். இப்போ வந்து இந்த இந்த மணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டோட்டலாக நீங்கள் வந்து மாலையில் போடணும்னு கூட அவசியம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சு நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு இதை கண்ணில் முழிச்சாலே போதும். ஸோ இந்த மாலையில் மாலையை நான் ஆக்டிவேட் பண்ணி தரதுனால நான் சொன்னேன். மற்றபடி வெறும் மஞ்சள் கிழங்குல நம்ம காலையில் எழுந்திரிச்சு முழிச்சு பாருங்க, ஐயோ மஞ்சள் லேடிஸ் ஆச்சு, அவங்கள சக்தி இல்லாத சிவம் கிடையாது, சிவம் இல்லாத சக்தி கிடையாது. அதனால யாராக இருந்தாலும் மஞ்சள் ஒரு மூணு மஞ்சள் மூணு துண்டு மஞ்சளை நம்ம கண்ணில் அதை முழிச்சாலும் ஓகே தான். ஆக்டிவேட் பண்ண இந்த மணியை கையில் வச்சிருந்தாலும் சரி தான். நம்ம போட்டுறது கழுத்துலலாம் போட்டிருந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சளையும் வந்து உருட்டும் பொழுது அதில் உயிராகும், உயிர் உயிர்க்குள் உயிராகும். ஸோ அதனால் இந்த மாலை வேணும்னா நீங்கள் கீழே வந்து கால் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடு வந்து சேரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.